வணக்கம் மீண்டும் அன்பான கவிதை ரசிகர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த உலகில் உங்களிடம் எவ்வளவு திரவியம் கொட்டி கிடந்தாலும் உங்களை உயிராக நேசிக்கின்ற ஒரு பெண் உங்களுக்கு அருகில் இருந்தால் இந்த உலகில் எப்படி நீங்கள் உணர்வீர்கள் தெரியுமா? இதோ அந்த கவிதை உங்களுக்காக. கவிதை: நீ மட்டும் போதுமடி, நீ மட்டும் போதுமடி. நீ இல்லாமல் நான் இல்லை என்னுயிரே இளம் துளிரே என் காற்றே பூங்காற்றே. உன்னை பற்றி கவி பாட கம்பன் போல் நான் நினைத்தேன். உன் காலடி அசைவால் கவிகள் பல நான் படைத்தேன். வானமும் பூமியும் என் கவிதையின் வரிகளில் கலங்கி போய் நின்றன. காவேரி நதியும் கடலின் அலையும் கவிதையின் அழகில் வீரியம் கொண்டன. உன்னோடு வாழ்ந்தால் ஆயிரம் ஆண்டுகள் நேற்றைய நாளாகும். நீ குறைகளை மட்டும் பார்ப்பதில்லை, நிறைகளைத்தானே பார்க்கின்றாய். அதனால் வாழ்க்கை நிம்மதி கொள்ளுது, நிறைவாய் போகுது. நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. உன்னை மறப்பதில்லை நினைப்பதற்கு. என் உயிரே உனதாகும், உன் உயிரே எனதாகும். அதனால் பிரிவேது எமக்கேது. வாழ்க்கை தனிமையில்லை எமக்கில்லை. வாழும் நாளெல்லாம் எமக்கு சந்தோஷம். வாழும் நாளெல்லாம் எமக்கு சந்தோஷம். என் அன்பே என்னுயிரே உன்னை நான் பெற்றதனால் எனக்கேதும் தேவையில்லை. நீ மட்டும் போதுமடி என்னுயிரே என் அன்பே. நீ இல்லாமல் நான் இல்லை என் உயிரே இளம் துளிரே என் காற்றே பூங்காற்றே. உன்னை பற்றி கவிபாட கம்பன் போல் நான் நினைத்தேன். உன் காலடி அசைவால் கவிகள் பல நான் படைத்தேன். வானமும் பூமியும் என் கவிதையின் வரிகளில் கலங்கி போய் நின்றன. காவேரி நதியும் கடலின் அலையும் கவிதையின் அழகில் வீரியம் கொண்டன. உன்னோடு வாழ்ந்தால் ஆயிரம் ஆண்டுகள் நேற்றைய நாளாகும். நீ குறைகளை மட்டும் பார்ப்பதில்லை, நிறைகளைத்தானே பார்க்கின்றாய். அதனால் வாழ்க்கை நிம்மதி கொள்ளுது, நிறைவாய் போகுது. நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. உன்னை மறப்பதில்லை நான் நினைப்பதற்கு.
என் உயிர் உனதாகும் உன்னுயிர் எனதாகும் அதனால் பிரிவேது நமக்கேது. வாழ்க்கை தனிமையில்லை எமக்கில்லை வாழும் நாளெல்லாம் எமக்கு சந்தோஷம். என் அன்பே என் உயிரே உன்னை நான் பெற்றதனால் எனக்கேதும் தேவையில்லை. நீ மட்டும் போதுமடி இவ்வுலகில் என்னுயிரே என் அன்பே. என்னுயிரே எனதாகும் உன்னுயிரே நானாகும். எமக்கேது பிரிவேது எம் வாழ்க்கை தனிமையில்லை வாழும் நாளெல்லாம் எமக்கு சந்தோஷம். என் அன்பே என் உயிரே உன்னை நான் பெற்றதனால் எனக்கேதும் தேவையில்லை. நீ மட்டும் போதுமடி நீ மட்டும் போதுமடி. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர கவிதைகள் மட்டும் நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.